அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நீண்ட வரிசை. அதில் இப்போது White house அந்த வரிசையில் சேர்ந்திருக்கு. எல்லா உலகத்தில் பூமியில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த ஐயர், இந்த பிராமணன் தான் காரணம். இவன் தான் எல்லாத்தையும் உருவாக்கினான், சுரண்டினான், எல்லாத்தையும் சுரண்டி எடுத்தான், எல்லாவற்றையும் அடிமைப்படுத்தினான், எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்தான். எல்லோரையும் காலை வெட்டி கையை வெட்டி அவங்களுடைய வளர்ச்சியை தடுத்தான், முடக்கினான். இன்றைக்கி இருக்கிற அத்தனை சமுதாய பிரச்சனைக்கும் இவன் தான் காரணம். இது ரொம்ப வருஷமாக நம்ம கேட்டுட்டு வர்றது, ரொம்ப வருஷமாக நடக்குது இது. அரசியலில் இடத்த பிடிக்கணும், அதுக்காக லோகமானிய திலகருடைய செல்வாக்கு இருக்கும்போது காங்கிரஸில் மற்றவங்க தலைமைக்கு வரணும்னு சொல்லும்போது லோகமானிய திலகன் ஒரு ஐயரு பிராமண, அவனை புறந்தள்ளு அப்படின்னு அங்கிருந்து, அதுக்கு முன்னாலேருந்து இருக்கலாம். நம்ம ஊரில் நமக்கு தெரிந்த கதை திராவிட கழகம், அதுக்கு முன்னால் ஜஸ்டிஸ் பார்ட்டி. சமீபத்து போன 5 வருஷம் 8 வருஷத்தில் ராஹுல் காந்தி இதே காரியம். 500 கம்பெனிகள் நான் பட்டியலிடுறேன், அந்த 500 கம்பெனிகளுடைய டைரக்டர் முதலாளி ஓபிசி இருக்கிறானா பாரு, எம்பிசி இருக்கிறானா பாரு, ஷெட்யூல் காஸ்ட் இருக்கானா பாரு, ஷெட்யூல் ட்ரைப் இருக்கானா பாரு, ஒருத்தன் கிடையாது. அப்படின்னா இவங்க நாளே எடுத்துட்டா யார் மிச்சம் இருக்கிறான்? பிராமணன். 500 கம்பெனி தேசம் முழுக்க இருக்கிற 500 கம்பெனியில் பிராமணன் மட்டும்தான் முதலாளியாக இருக்கிறான். பாவம். ஆனால் இது ரொம்ப டேஞ்சரஸ், ஒரு விஷமாத்தமான ஒரு வெறுப்பை கிளப்புற. அந்த கிராமத்தில் சாதாரண மக்களை 100 நாள் வேலையில் இருக்கிற ஆளுங்களை உட்கார வச்சு, நீ வந்து அதானியோடைய கம்பெனிக்கு டைரக்டராக இருந்திருக்க முடியும், ஆனால் இவன் தடுத்துட்டான் உன்னை அப்படின்னு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்குறான். இது நாம் தமிழ்நாட்டில் பார்த்தது. இன்றைக்கி அவன் ஜெயிக்கிறதுக்கு அவன் ராஹுல் காந்தி இதை பிரச்சாரத்தில் எடுத்தான். ஒரு பத்திரிகைக்காரன் அவனை கேள்வி கேட்டபோது, உன் பேரை சொல்லு, மிஸ்ரா.
ஐயர் தானே அப்படின்னு அவன் செஞ்ச அது வீடியோ வந்தது எல்லா இடத்துலையும். பத்திரிக்கைக்காரங்கள் இருக்கிறாங்களா யாராவது? பத்திரிகை முதலாளிகள் யாராவது இருக்காங்களா? ஓபிசி இருக்கானா? தலித் இருக்கானா? ஐயர் மட்டும்தான் இருக்கிறான். எல்லா பத்திரிகைகளுக்கும் முதலாளி, எல்லா இண்டஸ்ட்ரிகளுக்கும் முதலாளி. ஏண்டா அவன்கிட்ட பூமி கிடையாது, பூமி எல்லாம் மற்ற எல்லார்ட்டையும் இருந்தது. அவன்கிட்ட அதிகாரம் கிடையாது, ராஜ்ய அதிகாரம் அவன் எல்லாம் சத்திரியன்ட்ட இருந்தது. அவன்கிட்ட பணம் கிடையாது, வியாபாரம் கிடையாது, அதெல்லாம் வைசியங்கிட்ட இருந்தது. இவன் எங்கேயோ ஓரத்தில் உட்காந்துட்டு நெய்யை அக்னியில் நெய்யை விட்டுட்டு குடுமையை வளர்த்து ஏதோ மந்திரம் சொல்லி உலகம் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு எங்கேயோ ஓரத்தில் உட்காந்து பஜனை பண்ணிட்டு இருந்தவன் அவன் சமுதாயத்தை எல்லாத்தையும் அடக்கி சுருண்டி பிழிஞ்சு எல்லாரையும் ரத்தத்தை உறிஞ்சினான். இது பிரச்சாரம். அவன் போடான்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டான். அவன் நல்லபடி வாழ்ந்துட்டுருக்கிறான் எல்லா இடத்துலையும், உலகத்தில், ஆஸ்திரேலியாவில், அமெரிக்காவில், நெதர்லாண்டில் அவன் பாட்டு போயிட்டான். ஆனால் இந்த வெறுப்பு நல்ல நல்ல ஆளுங்களுக்கு, பெரிய தேசிய அமைப்பு, இந்து ஒற்றுமைன்னு சொல்கிற அமைப்புக்கு ஒரு பெரிய 4 மாவட்டத்துக்கு தலைவர் காரில் நம்ம கூட உட்காந்துருக்கும் போது வடக்குலேருந்து ஒருத்தர் வந்தார், அதிகாரி, சங்க அதிகாரி. அவர் குடுமி, இந்த ஆளுக்கு கிணத்தை தாண்டியதில்லை, இந்த ஆளுக்கு குடுமி என்ன, யார் வச்சுப்பாங்க வடக்கில், அதெல்லாம் தெரியாது. ஓ, இவனும் ஜிட்டு தானா அப்படின்னா, ஜிட்டுனா குடுமியான் ஐயரு. இந்த அளவுக்கு வெறுப்பு வளர்த்து வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த வரிசையில் அமெரிக்காவுடைய White house சேர்ந்துருக்கு. ஒயிட் ஹவுஸில் வியாபாரத்துக்கான பொறுப்பாளன் ஒருத்தன், செக்ரட்டரி, என்னமோ பேர், பீட்டரு நர்ரோஸு என்னமோ பேர், நவ்ரோஸ் என்னமோ, அவன் சொல்லியிருக்கிறான், பாரதியர்களே பிராமணர்கள்ட்டேருந்து நீங்கள் விடுவிச்சு கொள்ளணும், உங்களை நீங்களே விடுவிச்சு கொள்ளணும். பிராமணனுடைய கைப்பிடிக்குள்ளே நீங்களாம் சுருண்டி இருக்கீங்க. ரஷ்யாவில் வாங்குகிற ஆயிலுக்கெல்லாம் இவன் தான் லாபம் சம்பாதிக்கிறான். ஆமாம், நான் போயிட்டு பெட்ரோல் பம்பில் காரில் பெட்ரோல் ஊற்றும் போது என்னுடைய பூணூலை காட்டினோடனே அவன் எனக்கு ஃப்ரீயாக கொடுக்குறான் பெட்ரோல். பெட்ரோல் பம்பில் எல்லாம் ரஷ்யாலேருந்து வந்த ஆயிலில் நான் தானே லாபம் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். அவன் சொல்கிறான் அங்கேருந்து White house. இப்போ ராஹுல் காந்தி வந்து அவன் சொன்னதை சொல்கிறானா, ராஹுல் காந்தி இங்கே எழுப்புற பிரச்சனையை அவன் சொல்கிறானா, இல்லை ராஹுல் காந்தி அவன் விரும்புகிறத சொல்கிறானா, இல்லை ராஹுல் காந்தி அவன் எழுதி கொடுத்ததை சொல்லிட்டு இருக்கிறானா? இந்த உலகத்தை, இந்த தேசத்தை அழிக்கணும், நாசமாக்கணுங்கிற எண்ணத்தில் அவன் எழுதி கொடுத்ததை இங்கே இவன் கிளி வாய்ப்பில்லை மாதிரி சொல்லிட்டு இருக்கிறானா? நமக்கு புரியல. ஆனால் இன்றைக்கி White house இதில் சேர்ந்துருக்கு.
பாவப்பட வேண்டியிருக்கு, பரிதாபப்படுறோம் இவங்க மேலே. ஒரு புழு அவன் மேலே இவ்வளவு வெறுப்பு வளர்த்து, இவன் ஒரு புழு, இவன் ஐயரு, இவனுக்கு ஒன்றும் வேண்டாம், இவன் எந்த போட்டியிலையும் இல்லை, ரிசர்வேஷன் போட்டியில் இல்லை, வியாபார போட்டியில் இல்லை, இவன் பாட்டுக்கு வாழ்ந்துட்டுருக்கிறான். அந்த புழு மேலே இவ்வளவு வெறுப்பு, இவ்வளவு பொறாமை, அவனை ஒழிச்சு கட்டணும், அமைப்பிலேருந்து வெளியில் தூக்கிறியணும், அரசியலில் அவனை எங்கும் வரவிடக்கூடாது, அழிச்சிடணும். மகாராஷ்டிராவில் சிவசேனா பிஜேபி ஆட்சி வர வரைக்கும் ஒரு வைஸ் சான்சலர் கூட பிராமணனுக்கு நான் அந்த 40-50 வருஷத்தில் அவனு கிடைக்க கொடுக்கல. அதனால் இவனுக்கு நஷ்டமாகலை. ஆனால் அப்படி ஒரு காலம் இருந்தது. சிவசேனா பிஜேபி ஆட்சி வந்தப்புறம் முதல் வைஸ் சான்சலர் நாக்பூரில் ஒரு பிராமணன் வந்தான். White house உடைய ஸ்டேட்மெண்ட்டு நேற்று இன்னைக்கு வந்து இவன் ஏன் சொல்கிறான், அங்கே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களாம். நம்முடைய நரேந்திர மோடி, ஜிபிங்கு, புத்தின்னு இந்த 3 பேரும் க்ளோஸாக நின்றுட்டு ஒருத்தர் ஒருத்தர் சிரித்தபடி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவோடைய விளைவாக தெரியல. ஆனால் இவன் சொல்கிறான் இன்னைக்கு பிராமணர்களுடைய கைப்பிடியிலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு. நம்ம ஊரில் அவனுக்கு ஜால்ரா போடுறவங்களாம் உடனே இல்லை இல்லை அவன் நம்ம ஊர் பிராமணனை சொல்லலை, அவன் வந்து 1860ல் 1860ல் பாஸ்டன் பிராமன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அமெரிக்காலெல்லாம், பாஸ்டன் Brahmins அப்படின்னு. அவங்க அந்த வார்த்தையில் தான் சொன்னான். அது பெரிய வசதி உள்ளவங்க, பணக்காரங்க, அவன் செல்வாக்குள்ளவங்களை அப்படி சொல்லுவாங்க பாஸ்டன் பிராமின்னு 1860ல் அப்படின்னு நம்ம ஊரில் முட்டு கட்டுறாங்க அவனுக்கு. இல்லை இல்லை அவன் எப்படிலாம் சொல்லலை அப்படின்னு. சரி ஏதோ சொல்லிக்கங்க, நீங்கள் வாழ்ந்துக்குங்க, நல்லபடி வாழுங்க. நம்மால் தனியாக வாழ முடியும், இந்த வெறுப்பெல்லாம் தாண்டி நல்லபடி உயர்ந்த நிலையில் வாழ முடியும். இது பிராமண சமுதாயம் திரும்ப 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 நிரூபித்து காட்டியிருக்கு. அடி வாங்கி வெறுக்கப்பட்டு வெளியே தள்ளப்பட்டு, அது காஷ்மீர் பண்டிதர்கள் பிராமணர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு பிராமணர்களாக இருக்கட்டும், அடித்து வெளியேற்றப்பட்டாங்க. கசப்போடு எல்லாரும் எல்லா சைட்லேருந்து பாஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாம் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்க. காஷ்மீரை விட்டு வெளியே வந்தாங்க, ஆனால் பெரிய பெரிய நிலைகளில் இருக்கிறாங்க காஷ்மீர் பண்டித். அதே போல் தமிழ்நாடு பிராமணன். அதனால் இந்த வெறுப்பு இவனை பாதிக்காது.
இவன் நல்லபடி இருப்பான். ஆனால் இந்த வெறுப்பு அமெரிக்காவிலேருந்து வெள்ளைக்காரனால் தூண்டப்பட்டு நம்ம ஊர் ஆளுங்க அரசியல் ரீதியாக அதை பேச தொடங்கியிருக்காங்க. இதே நிலை யூதர்களுக்கு இருந்தது. Jews Materialistic blood சக்கர்ஸ்ன்னு சொன்னாங்க அமெரிக்காவில் எல்லாரும், ஒயிட்ஸ் எல்லாம் அப்படியே ரத்தத்தை உறிஞ்சுறான் அப்படின்னு. பாவம் அகதிகளாக வந்தவங்க, இஸ்ரேலேருந்து அடித்து விரட்டப்பட்டு அகதிகளாக ஜெர்மனிலேயோ மற்ற தேசங்களில் இருந்தவங்க, அவங்க பிளட் சக்கர்ஸான். இந்த வெறுப்பு தான் கடைசியில் 20 லட்சம் யூதர்களை ஹிட்லர் கொன்னதுக்கு காரணமானது. அடித்து குவிச்சா நெருப்பு ஏற்றி புகையில சாகடிச்சான். இந்த வெறுப்பு இன்றைக்கு பிராமண மேலே திரும்பலை, ஏற்கனவே இருந்தது தான். இன்னைக்கு இன்னொருத்தன் அதை கிளப்பியிருக்கிறான் அமெரிக்காவிலேருந்து. இவங்க திரும்ப தாக்க மாட்டாங்க. பிராமணன் வந்து திரும்ப தாக்கி இதை அவங்களுக்கு எதிர்த்து நின்று செய்ய மாட்டான். அவன் பாவம் புழு, அவன் பாட்டுக்கு ஒதுங்கிடுவான். துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்கிற மாதிரி அவன் ஒதுங்கிடுவான், தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குவான். வெரி அன்ஃபார்ச்சுனேட் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை, அதுவும் காரணம் இல்லாமல். அதான் நான் சொன்ன மாதிரி இவங்கிட்ட பூமி கிடையாது, இவங்கிட்ட பணம், வியாபாரம் பணம் கிடையாது, இவங்கிட்ட ஆட்சி அதிகாரம் கிடையாது. ஆனால் இவன் தான் எல்லா இதுக்கும், இவன் தான் எல்லாரையும் தன் கைப்பிடிக்குள்ள வச்சுருக்கிறான். பாவம், பரிதாபம். ஏதோ நல்லது நடக்கட்டும், பாவம்.